ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சட்டமும் நான் உரைத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். சட்டமும் நான் உரைத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பார்க்குதடி. பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பார்க்குதடி. செல்லம்மா எந்தன் செல்லம்மா, செல்லம்மா எந்தன் செல்லம்மா. பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு. செல்லம்மா எந்தன் செல்லம்மா, செல்லம்மா எந்தன் செல்லம்மா. 2025 தமிழ் கார்த்திகை மாத ராசி பலன்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஆங்கில தேதி கணக்குப்படி 17/11/2025 முதல் 15/12/2025 வரை உள்ள காலமாகும். இந்த காலத்தில் இந்த சனி ராகு ரெண்டு பேருமே உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவின் பார்வை இல்லாமல் இப்பொழுது இருக்கிறார்கள். இந்த சனி ராகுவானவர் எப்படி அப்படின்னு சொன்னால் ரெண்டுமே கற்பர்கள், ரெண்டுமே முரடர்கள். இந்த மாதத்தில் அவர்கள் தனித்து விடப்படுகின்றார்கள். இதன் காரணமாக மறைமுகமான சில தாக்குதல்கள், அதுவும் குறிப்பாக உங்களை சோதனை செய்வதற்காக ஒரு பெண்ணை முன்னிட்டு சோதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். அது யார் செய்வாங்க அப்படின்னு சொன்னால், உங்களிடம் பயிற்சி பெற்றவர்களே, உங்களுக்கு மேலதிகாரியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு திடீரென்று கிடைத்துவிடும். அது உங்கள் மீது ஏற்கனவே ஒரு அபிமானம் இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதிரி ஒரு சோதனை கட்டத்தை கடக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். இது முக்கியமான செய்தி. இது போக இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தமட்டில் ராசி நாயகன் 4ஆம் இடத்துல 4, 9க்கு அதிபதியாகிய செவ்வாயோடு கூட இருக்கின்றார். இதை அதிரடிப்படை அப்படின்னு இதை சொல்லுவோம். சூரியனாகிய ராஜா, அது உங்களுடைய ராஜ பரம்பரை அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பயுமே உங்களை பொறுத்த மட்டில் யாருக்கும் தலைவணங்காத ஒரு தன்மை உங்களிடம் இருக்கும். எப்பேற்பட்ட கில்லாடியா இருந்தாலும் எதிர்த்து வாதிடக்கூடிய குணம் உங்களிடம் இருக்கும். சிங்கமாச்சே ஆகையினால. என்றாலும் கூட யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதுக்காக சிங்கத்துக்கெல்லாம் அடி சறுக்காது. சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டால் கூட அது தங்கத்துக்கு ஈடாக எந்த விதமான அந்த குணங்கள்லாம் மாறாமத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. ராசி நாயகனோ ஒரு கேந்திர கோணாதிபதியோடு இணைந்திருக்கின்றார். இது உங்களுக்கு வல்லமை தரக்கூடிய ஒரு விஷயம். எதுவானாலும் சரி துணிந்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை, நேருக்கு நேர் பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களிடம் இருக்கும். ராஜா சூரியன், படைத்தளபதி செவ்வாய். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஆதிக்கம் பெற்றவராக இருக்கின்றார். ஆதிக்கம் என்றால் அது பலத்தோடு இருக்கின்றார். செவ்வாயானவர் பலத்தோடு இருக்கின்றார். தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால பலம் பொருந்தியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. இதுல எல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஆகையினால உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், சாதுரியமான பேச்சு, நடவடிக்கைகள் இவைகள்லாம் சிறப்பாக இருக்கும். சமுதாயத்திலே நல்ல அந்தஸ்து, புகழ், கீர்த்தி எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். கண்டச்சனி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, அது இருக்கட்டும். இது வரைக்கும் குரு பார்வையில தான் இருந்தார். சற்று காலமாக குரு பகவான் சும்மா இல்லாமல் அவர் டெப்டேஷன் பணியாக மிதுனத்தில் இருந்து வந்தவர் கடகத்துக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டார். இந்த மிதுனத்திலேயே இருந்தாருன்னு சொன்னால் இந்த சனி ராகுவே அவருடைய பார்வை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் அதிசார ஓட்டமாக ஒரு தேவலோக தேவனுடைய கணக்கில் அதிசார ஓட்டமாக கடகத்துக்குள்ளே ஓடியாந்துட்டார். கடகத்துக்குள்ளே வந்தவர் சும்மா இல்லை, அவர் மறுபடியும் வக்கரிக்கிறார். நீ என்னப்பா சொல்ற, நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்ப்பா அப்படின்ட்டு மறுபடியும் ரிட்டர்ன் திரும்பிக்கிட்டு இருக்கிறார். இந்த காலகட்டம் வக்கிரம், அதாவது மிதுனத்தை நோக்கிய பயணத்தில் அவர் இருக்கின்ற காரணத்தினால செல்வ செழிப்புக்கும் ஒரு குறையும் இருக்காது. தன வசதி, செல்வ செழிப்பு, வருமானங்கள் இதில் எல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். ஆடை ஆபரணங்கள், வரவு செலவுகள் எல்லாமே திருப்தியாக இருக்கும். தங்க நாணயங்கள் முதற்கொண்டு உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பராக்கிரமத்தை கைவிடாமல் காப்பாற்றி கொள்ளக்கூடிய வல்லமை இந்த மாதத்தில் இருக்குது. ஆகையினால எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியும் வரவுகளும் உண்டாகக்கூடிய காலகட்டம்.
அதே போல எதிராளியை வந்து அதிரடி தாக்குதல் நடத்தி வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் விளங்குகின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த 12க்குரிய கிரகம் லக்கணத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். வரவுகள் செலவுகள் சமமாக இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் கூட வரவுகள் என்னமோ இந்த மாதம் அதிகமாகத்தான் வரும். அதுக்கு எந்த விதமான குறை இருக்காது. செலவை மிஞ்சிய வரவுகள், வரவை மிஞ்சிய செலவுகள்லாம் பொதுவாக எல்லாரும் பேசுவோம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து செலவை மிஞ்சிய வரவுகள் கட்டாயம் கிடைக்கும். வியாபாரம் சுறுசுறுப்படையும், தெளிவடையும். 2 11க்கு அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் அங்கே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். பொதுவாக ஒரு கிரகம் எங்கே போய் இருக்குதோ அந்த வீடு கொடுத்தவர் வந்து நல்லா இருக்கணும். வீடு கொடுத்தவர் நன்றாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கிரகத்துக்கு மரியாதை உண்டு. நாம் ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போகிறோம். அங்கே விருந்தாளி வீட்டுக்கு போகிறச்சே அந்த வீட்டில் உள்ள தலைவர் வந்து சந்தோஷமாக இருக்கிறாருன்னா நமக்கும் வரவேற்பு பலமாகவே இருக்கும். அவரே ஏதாவது இருமல்ல லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னா நம்ம போன நேரத்தில் வந்து நமக்கு உண்டான மரியாதை சரியாக இருக்காது. ஆக இதெல்லாம் இயற்கையான ஒரு சம்பவங்கள். அதுபோல தனம், குடும்பம், வாக்கு இவைகளுக்கு அதிபதியானவரும் லாபத்துக்கு அதிபதியானவரும் இப்படிப்பட்ட புதன் என்ற கிரகம் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி மூலத்திரிகோணமாக மாறிக்கிட்டார். அவங்க ரெண்டு பேருமே இணைந்து செயல்படுகின்ற காரணத்தினால குடும்பத்தில் வரவுகள் அதிகமாகும், சந்தோஷம் நிகழும். ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறாரே, ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். விதவிதமான ட்ரெஸ்ஸு, ஆடை ஆபரணங்கள் இவைகள்லாம் சேரக்கூடிய காலகட்டம். அந்த தைரியம் இவைகள்லாம் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடத்துக்குரிய 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே வரவுகள் எந்த குறையும் இருக்காது. கடன் கொடுத்த இடத்துல கூட கடன் திரும்ப வந்து சேர்ந்துரும். வாரா கடனாக இது வரைக்கும் இருந்துச்சு. கேட்டு கேட்டு சலிச்சு போயிருப்பீங்க. அந்த கடன் வாரா கடன் என்ன நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் திரும்ப வந்து சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். ராசியில கேது உட்கார்ந்துருக்கிறாரு. இது ஒரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். அது ஒன்றுமே பயம் கிடையாது. ஆனாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு லபக்கு லபக்கு லபக்குன்னு ஒரு அந்த பயம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். உடல்நிலையில் சரியில்லையா, இல்லை அக்கம் பக்கத்தில் ஏதாவது சரியில்லையா, ஏதோ ஒன்று குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த கேது ராசியில் சிம்மத்தில் தான் இருக்கிறாரு. ஆகையினால் இது பெருசாக ஒன்றும் உங்களை ஒன்றும் பாதிக்காது. நல்ல பூஜை அறையில் உட்கார்ந்து நல்லபடியாக காலையும் மாலையும் தியானம் பண்ணின்னு சொன்னால் அந்த பயமும் போய்விடும்.
கேதுவுக்கு வந்து எப்பயுமே பூஜை அறை சொந்தமானது. குருவுக்கும் சொந்தமானது தான், கேதுவுக்கும் சொந்தமானது தான். இதில் தியானம் அப்படிங்கிறது வந்து அந்த தியானத்தினுடைய நோக்கம் தன்மை என்பது வந்து யாருக்கும் புரியாது. ஆகையினால்தான் அது கேது ஆக்கிரமிப்பு செய்கின்றார். மன அமைதி பெறுவதற்கு தியானம் என்பது முக்கியம். இந்த தியானத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் கேது. அவர் சிம்மத்தில் இருக்கின்ற காரணத்தினால தியானத்தினால் உங்களுக்கு நல்ல வலிமை கிடைக்கும். செய்வினை செயற்பாட்டு வினை இருந்தால் கூட அதெல்லாம் விலகி ஓடக்கூடியதாக அந்த தியானத்தின் மூலமாக அமையும். அதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் உங்களுக்கு எந்த விதமான குறைகளும் வராது. யாரும் எனும் பண்ணியிருந்தாங்கன்னா கூட அதெல்லாம் விலகி போயிடும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகுங்கிறவர் இருக்கிறாரு, சனிங்கிறவர் இருக்கிறார். ஆகையினால் அந்த பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் ராசியிலே கேது இருக்கின்ற காரணத்தினால், ராசி என்பது சிம்மந்தான். இதுவே கன்னியில் கேது இல்லை துலாத்தில் கேதுன்னா தான் அது கொஞ்சம் வாட்டம் கடுமையாக அட்டாக் பண்ணும். இது சிம்மத்தில், இது ஏற்கனவே எரிதும்பையாக இருக்கக்கூடிய எரிமலையாக இருக்கக்கூடியதான் உங்களுடைய வீடு. ஆகையினாலே சிம்மத்தில் கேது என்பது அந்த சதுரங்க, அது வந்து ஆட, அதாவது காற்றில் அசைந்தாடும் அப்படிங்கிற கணக்கில் எடுத்தோம்னு சொன்னால் இது தீயில் அசைந்தாடிக்கிட்டு இருக்கு. அவரால் வேற ஒன்றும் அட்டாக் பண்ண முடியாது. நல்லா தியானத்தை பண்ணீங்கன்னு சொன்னால் வேற எந்த பரிகாரம் வேண்டாம். அது கோயிலில் கூட பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டில் பூஜை ரூமில் இருந்துச்சுன்னா அந்த பூஜை ரூம்லேயே பண்ணுங்கள். பூஜை ரூம் இல்லை அப்படிட்டால் ஒரு சுத்தமான ஒரு நல்ல இடத்துல போய் உட்கார்ந்துக்காங்க. அந்த மாதிரி உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு அவ்வப்போது ஏதாவது ஒரு மனசுக்குள்ள குறுகுறுப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக அதுக்கு வீடு கொடுத்த சூரியன், கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன், அந்த சூரியனுடைய வீட்டில் அவர் இருக்கிறாரு. அந்த சூரியன் விருச்சிகத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே எதிர்ப்புகள் சங்கடங்கள் எல்லாம் தவிடுபடியாக போய்விடும். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றது. அடுத்து 3க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் என்ற கிரகம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் வந்து நல்ல கிரகம் கிடையாது. சிம்மத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்ல வரல. அவர் 3ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப சிறப்பு. ஆக ஆட்சி மூல திரிகோணம் வேற ஏறி இருக்கிறார். ஆகையினால தொழில் வாணிபம் இவைகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த சோதனைகள்லாம் விலகி போய்விடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மட்டும், ஏன்னா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் கோணத்தில் தான் சனி ராகு உட்கார்ந்துருக்கிறாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உத்தியோகத்தின் தன்மையை பொறுத்து திடீர் விஜிலன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு திடீரென்று வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட GST சம்பந்தப்பட்ட ஏதாவது இது மாதிரி சில சோதனைகள் திடீரென்று நடக்க வரும். ஆகையினாலே கவனமாக இருங்கள்.
இதுவும் குறிப்பாக ஒரு பெண் மூலமாக, பெண் அதிகாரியோ இல்லை பெண் வேலை பணிப்பெண் மூலமாக இந்த சோதனை உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக விளங்கும். உங்களுக்கு நம்பிக்கையான பெண்ணாக கூட இருப்பாங்க. ஆகையினால உங்களை வேறு விதமான ஒரு முறையில் சோதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு தாராபலம் இல்லாத நட்சத்திர நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மகம், பூரம், உத்திரத்தில் பிறந்தவர்கள் மக நட்சத்திரத்திற்கு அதுக்குண்டான தாராபலம் இல்லாமல் இருந்துச்சுன்னா, இப்போ மகம் அப்படின்னு சொன்னால் மகத்துக்கு தாராபலம் இல்லை, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே தாராபலம் கிடையாது. பூரம் அது தாராபலம் உண்டு, அந்த நாளில் வராது, அந்த சோதனைகள் அப்படி வராது. உத்திரம் அது தாராபலம் இல்லை, இந்த மாதிரி. அப்போ பூரத்தில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரமே தாராபலம் அற்றது தான். அப்போ உத்திரம் அது தாராபலம் உடையது, அதில் நடக்காது. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திர நட்சத்திரமே தாராபலம் இல்லை, அதுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய ஹஸ்தம் தாராபலம் உண்டு. இந்த மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரங்கள் தாராபலம் உடையவை. ஆக இது அல்லாத நட்சத்திரங்களில் அந்த சோதனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். அதே போல 3க்கும் 10க்கும் உடையவன் அவருக்கு கோணத்தில் சனி ராகு இருக்கின்ற காரணத்தினாலே ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப உயிருக்குயிரான சிநேகிதன் அப்படின்னு இருந்தால் கூட உதவி கேட்டு வரும்பொழுது ஜாமீன் கையெழுத்தோ சொற்றாடல், அதாவது சொல் மூலமாக வாக்குறுதி கொடுப்பதோ கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். இது பின்னால ரொம்ப கடுமையான சோதனைக்குள்ள கொண்டு போய் விட்டுரும். ஆகையினாலே எந்த விதமான ஜாமீன் உங்களுடைய கையெழுத்து பிரத்தியாருக்காக போடப்படாது. அதே போல சொல்லாடல், சொல் மூலமாகவும் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவருக்காக அப்படிங்கிறது, உங்களுக்காக என்ன வேணாலும் செய்யுங்க. அந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருப்பது கட்டாயம். சுக்கிரன் ஆட்சியாகத்தான் இருக்கிறார், ஆட்சி மூலத்திரிகோணமாகத்தான் இருக்கின்றார். என்றாலும் அவருக்கு திரிகோணத்துல தான் சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. ஆகையினால இவைகள் எல்லாம் ரொம்ப உஷாராக இருப்பது நல்லது. பத்துக்குரியவன் 10ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோகத்தில் எந்த குறையும் இருக்காது. உங்களுக்கு வேண்டிய சலுகைகள்லாம் கிடைக்கும். பணம் ஏதாவது ஒரு வகையில் யாராவது கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுவும் கூட சோதிக்கக்கூடிய காலமாகவே வரலாம். உங்களை ஒத்த அதிகாரியனாக இருக்கக்கூடியவர் உங்களிடம் ஒரு கால கட்டத்தில் உதவி பெற்றவராக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவரே உங்களுக்கு இடைஞ்சலாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினால தெரிஞ்சவர் தானே, நாம் உதவி நம்மகிட்ட உதவி வாங்கினவர் தானே அப்படின்னு கொஞ்சம் மெய் மறந்த நிலையில் பாசத்தோடு நீங்கள் வாட்டுக்கு இருந்துடக்கூடாது.
கிட்டத்தட்ட உங்களை உரசி பார்க்கின்ற நேரம். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்குரிய சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால இந்த தாம்பத்திய சுகம் வலிமையாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமடையும். பயணத்தினால் சிறப்பு கிடைக்கும். வருமானம் பெருகும். போக சுகம் திருப்தியாக அமையும். 4க்கும் 9க்கும் உடைய கேந்திர கோணாதிபதி ஆகிய செவ்வாய், இவர் யோகாதிபதி. அவர் 4ஆம் இடத்துல உங்கள் ராசி நாயகனோடு இருந்தாலும் கூட சனியின் பார்வை இங்கே விழுகின்றது. அதான் அதிரடி படைதான் இருந்தாலும் எங்கேயோ இருந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத இடத்திலிருந்து ஒரு சின்ன தாக்குதல் நடக்குது அப்படின்னு சொன்னால் நிலை குலைந்து போகக்கூடிய கட்டமாயிரும். ஆகையினாலே 8 திக்கும் நீங்கள் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். சூரியன் ராஜா, செவ்வாய் படைத்தளபதி, ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து அதிரடி படை தாக்குதல் நடத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. என்றாலும் கூட எல்லா நேரமும் ஒன்று போல இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. சனியினுடைய பார்வை அங்கே விழுகின்ற காரணத்தினாலே அந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். எப்பொழுது? 17/11/2023 பிற்பகல் 3:12 அளவில் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். ஆகையினால தான் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். அந்த காலகட்டம் உஷார் என்பதை விட எல்லா வகையிலும் கவனத்தோடு செயல்படுங்கள். வரவுகள் சிறப்பாக இருக்குது, நல்ல யோகமாக வருது அப்படிங்கிற கணக்கில் சில விஷயங்களில் மறந்துவிடக்கூடாது. தாய் நலம் பெறுவாள் என்றாலும் கைகால் வலி, சோர்வு இவைகள்லாம் இருக்கும். நரம்பு தளர்ச்சிகள் கூட ஏற்படலாம். அடுத்து தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் அப்படிங்கிற கணக்கும் சிறப்பாக செயல்படுவார்கள். உங்களுக்கு உங்கள் மீது ரொம்ப ஆசையோடு இருப்பார்கள், பாசத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னாலும் கூட அந்த அழகிய மலருக்குள்ளே முள் இருப்பது போல, நல்ல அழகிய மலர், அது பாசம்னு வச்சுக்காங்க, அதுக்குள்ளே முள் இருக்கும். அந்த பாசத்துக்குள்ளே வேஷமும் இருக்கும், விஷமும் இருக்கும் என்பதை மறந்து விடக்கூடாது. ஆகையினாலே சனியினுடைய பார்வை அப்படிப்பட்டது. ஆகையினால் இதன் மூலமாக என்னன்னா தாய் நலம் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய கட்டமாக விளங்கும். சில பிள்ளைகளுக்கு கல்வியில் தடை ஏற்படலாம். உடல் நிலையில் இனம் புரியாத ஒரு சுணக்கம் ஏற்படலாம். சிம்மராசியிலே பிறந்த பிள்ளைகளுக்கு அந்த கல்வியை தடை உண்டு பண்ணக்கூடிய வகையில் ஸ்கூலுக்கு லீவ் போடுறாப்புல, காலேஜுக்கு லீவ் போடுறாப்புல அந்த சம்பந்தப்பட்ட உடல்நிலையில் அந்த கோளாறுகள் ஏற்படக்கூடிய காரணம் உண்டு. குறிப்பாக தாயின் உடல்நிலை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வீடு சம்பந்தப்பட்ட வகையில் சின்ன சின்ன கோளாறுகள், செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். பட்ச வரவுகள் திருப்தியாக இருக்கும். நிலப்புலன்களை சம்பந்தப்பட்ட வகையில் ஏதாவது பழைய இடத்தை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கட்டம் முடியாது, இப்பொழுது அந்த முயற்சி வேண்டாம். சுகபோகம் என்பது மட்டும் தெளிவாக இருக்கின்றது.
பாக்கியாதிபதி ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால சுகத்துக்கு பஞ்சம் இருக்காது. எவ்வளவோ இன்னல்களுக்கிடையே உங்களுடைய தாம்பத்திய சுகம் வலுவடையும், சிறப்படையும், போகம் தெளிவாகவே கிடைக்கும். அதில் ஒன்றும் கோளாறு இல்லை. அடுத்தபடியாக 5க்கும் 8க்கும் அதிபதியாகிய குரு பகவான் நிலையற்ற தன்மையிலே மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்குள்ள வந்து அங்கேயாவது பேசாமல் இருக்கிறாருன்னா வக்கரிச்சிட்டாரு. ஆகையினால பூர்வ புண்ணிய வகையில் சில குழப்பங்கள் உண்டாகும். இவர் மிதுனத்தில் போய் செட்டில் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் சிரமம். அது மார்கழி 7ஆம் தேதி தான் அவர் மேலே போய் உட்கார்றாரு. அது வரைக்கும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆக இந்த மாதம் கார்த்திகை மாதம் வந்து சில குழப்பங்கள் நீடிக்கும். சொந்த பந்தங்களிடையே சில பேச்சு அதாவது கர்ண கொடூரமான பேச்சுக்களெல்லாம் வரலாம். எதிர்பார்த்து காத்திருங்கள். இவைகளை வந்தால் எப்படி திருப்பி தாக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் பொறுமையாக போயிட்டீங்கன்னா நல்லது. இதுதான் எதிர்த்தாக்குதல் என்பதுவே. இந்த இடத்துல பொறுமை தான் முக்கியம். பேச்சுக்கு பேச்சு பேசாமல் அமைதி காத்து விட்டால் எல்லாமே காற்றோடு காற்றாக கரைந்து விடும். எதிர்ப்புகள் வீணடித்து போய்விடும். ஆயுள் கெட்டியாக இருக்கின்றது. 8ஆம் இடத்துக்குரியவன் 8ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்று வக்கரிக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் கெட்டி, ஆரோக்கியம் சிறப்பாகத்தான் இருக்கும். 6 7க்கு அதிபதியாகிய சனி 7ஆம் இடத்துல ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே மறைந்த, அதாவது ரகசியமான பெண் தொடர்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சீக்ரெட் விஷயத்தில், அதாவது ரொம்ப அதாவது நம்பிக்கை உடையதாக அந்த பெண் வருவாள். ஏன்னா ராகு கூட இருக்கிறார் இல்லையா, சபலத்தை உண்டு பண்ணி உங்களுடைய அந்த கவனத்தை திருப்பக்கூடிய வகையில் பெண்ணின் தொடர்பு திரண்டு வரும். இந்த இடத்தில்தான் ரொம்ப மன கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னு சொன்னால் ஜெயிச்சிடலாம். நம்பிட்டீங்கன்னா அவுட்டு. ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். கடன் சத்துரு நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நோய்களை பொறுத்த மட்டும் பயப்பட வேண்டியதில்லை. கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நோய் நொடிகள் உங்களை பொறுத்த மட்டும் பெருசாக ஒன்றும் அட்டாக் பண்ணாங்க. வழக்கு வம்பு தும்புகள் இந்த மாசத்தில் நிலுவைக்கு வராது. அது நிலுவையாகவே இருக்கும். அதாவது தீர்மானத்துக்கு வராது. அது தொடர்ந்து போராட்டமாகத்தான் இருக்கும். இந்த காதல் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கண்ணியம் காப்பாற்றப்பட வேண்டும். யாராவது ஒருத்தர் வந்து கடும் உணர்ச்சி வசப்பட்டு ஏடாகூடமாக முடியக்கூடிய கட்டம் இருக்கின்றது. ஆகையினால் இதில் ஏமாந்து போயிடக்கூடாது. கவனத்தோடு செயல்பட வேண்டும். அதே போல் உங்களை சோதிப்பதற்கென்றே பெண்ணை உங்களுக்கு அனுப்புவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இதெல்லாம் முக்கியமான சமாச்சாரம் சிம்மராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய அந்த கௌரவத்தை பாழாக்க வேண்டும் என்பதற்காகவே சில பேர் வந்து திட்டமிட்டு உங்களுக்கு காயை நகர்த்துவாங்க. ஏமாந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். காரியத்தை கெடுத்து விடக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி. ஆக நல்ல முன்னேற்றமான காலமும் கூட, வரவு செலவுகள், தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு சிக்கல் உண்டாக்குவதற்காகவென்றே இது வருவாங்க. அதே போல் அந்த வரவு செலவு கணக்கு புஸ்தகங்கள்லாம் ரொம்ப தெளிவாக வச்சுக்கங்க. முக்கியமான கேஷியர் பொறுப்பில் உள்ளவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் திடீரென்று விஜிலன்ஸ் வந்தாங்கன்னு சொன்னால் அது ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வருவாங்க. ஆகையினால ரொம்ப கவனமாக இருங்க. தவறுதலான பழக்க வழக்கம் உடையவர்களோடு சகவாசத்தை தவிர்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க தப்பித்துக் கொள்வதற்காக உங்கள் மேலே தூக்கி போட்டுட்டு அவங்க வாட்டு போய்கிட்டு இருப்பாங்க. ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது அவசியம். உங்களுடைய தாய் தகப்பன், உங்களுடைய மனைவியை நம்புங்கள், மற்றவர்களை விட்டு விடுங்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல உயிர்க்குயிரான நண்பனாக இருந்தாலும் கூட அவரை வந்து சந்தேகியுங்கள், ரொம்பையும் நம்பிவிடக்கூடாது. கவனமாக இருப்பது நல்லது. கிரகங்கள்லாம் சாதகமாக இருந்தாலும் கூட இந்த சனி ராகும் தனித்து விடப்பட்டு விட்டார்கள். ரெண்டு பேருமே நீ கெடுக்கிறியா நான் கெடுக்கிறியான்னு அப்படி போட்டி ஓடுவாங்க. இது குருவின் பார்வை இருக்கிறச்சே ரெண்டு பேர் நீ கொடுக்குறியா நான் கொடுக்குறாட்டா அப்படிம்பாங்க நல்லதை செய்வதற்கு. இது அந்த ஒரு சுவருடைய பார்வை இல்லைன்னு ஆகும்போது நீ கெடுக்கிறியா நான் கெடுக்கட்டா அப்படின்னு வரும். செவ்வாயினுடைய பார்வை இருக்கின்றது. இது ஒரு வகையில் உங்களை காப்பாற்ற, அதுக்காகத்தான் முன்கூட்டி உங்களுக்கு தகவல் சொல்லிட்டேன். இந்த தகவல் சொல்றதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வீர்கள். ஆகையினாலே தகவல் கிடைத்ததனால் நீங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. தவறு செய்வர்களோடு கான்டாக்டை விட்டு விடுங்கள். அந்த பழக்கமே வேண்டாம் அப்படிங்கிறத விட்டுருங்க. நல்லவன் நல்லவனாகவே இருக்க வேண்டும். எதில் எதுலையாவது போய் மாட்டிக்கிடக்கூடாது. நீங்கள் எதுவும் கெட்டது செய்யாமல் எதுக்கு போய் மாட்டிக்கிடுவாங்க. ஆகையினால ரொம்ப கவனத்தோடு இருங்கள். யாருக்கும் நம்பி எதையும் செயல்பட்டு விட வேண்டாம். முதல்ல சந்தேகத்தோடு பாருங்கள். உங்களால் அந்த கையெழுத்தெல்லாம் போடாமல் நீங்கள் என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதை நம்ம என்னால் முடிஞ்சது தாயா அப்படின்ட்டு விட்டுருங்க. அதோடு இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் தப்பிச்சுக்கிடுவீங்க. கையெழுத்து போடலை அப்படின்னா கோச்சிக்கிடுவாங்க அப்படின்னா இந்த கோபம் ஒரு மாதத்தோடு போயிடும், சரியாக போயிடும். கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். ஆகையினாலே இதனை கட்டாயம் தவிர்ப்பது நல்லது. இது போக 7ஆம் இடத்துல சனியும் ராகும் கூடியிருக்கின்ற காரணத்தினால அந்த அதாவது போட்டி பந்தயங்கள் இவைகளில் வந்து நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த ஏமாறும் தருணம் அப்படிங்கிறது எந்த இடத்துல அப்படின்னு சுட்டி காட்ட முடியாது. ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். இந்த தசை, இந்த புத்தி, இந்த அந்தரம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வரும். இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஆக கார்த்திகை மாதம் முழுவதும், அதாவது 17/11/2025 முதல் 15/12/2025 வரை வரவு செலவுகள் யோகமாக இருக்கும்.
வேற எந்த குறையும் இருக்காது. உங்களை நன்றாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால அதை நல்லா இருக்க விடாமல் செய்வதற்கு சில பேருக்கு குறு குறு குருன்னு இருக்கும். அதனால் மறைமுகமாக அட்டாக் நடக்கும். அதனால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். போக்குவரத்தில் ரொம்ப கவனம் தேவை. அதிவேக பயணத்தை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். போக்குவரத்து வழிகாட்டு முறைகளை எல்லாம் தவறாமல் கடைப்பிடியுங்கள். அது உங்களை பாதுகாக்கும். ஆக இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் அந்த சோதனை விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் மற்ற எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, வருமானம் கொளிக்கும். நன்றி, வணக்கம்.